என் தங்கப்பிள்ளையே, இன்று ஏகாதசியினுடைய திங்கள் கிழமை. என் குழந்தையே, நாளை பகலில் ஏகாதசி திதி இருந்தாலும் இரவு நேர வழிபாடு செய்பவர்களுக்கு இன்றுதான் ஏகாதசி திதி. என் தங்கமே, இன்று மதியம் ஒரு மணி இருபத்தி ஓரு நிமிடங்களில் இருந்து ஏகாதசி திதி ஆரம்பமாகின்றது. இரவு நேர பூஜைக்கு உகந்த நேரம். என் தங்கமே, நாளை மதியம் வரை ஏகாதசி திதி இருக்கின்றது. என் குழந்தை, நிச்சயமாக பெருமாளை வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அவரின் மனதை குளிர்விக்க வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளிலும் நீ நல்ல நாளாக தொடங்க வேண்டும் என்று முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த நாள் இந்த வாரத்தினுடைய தொடக்க நாள். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற பல குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகின்ற நாள். அம்மா வாரத்தின் முதல் நாளிலேயே செய்வினைக்கட்டுகள் பற்றி பேசியிருக்கின்றாளே, ஏதும் ஆபத்துகள் நமக்கு இருக்குமோ என்று நினைத்து பதற்றப்படாமல் அம்மா என்ன சொல்ல வருகிறாள் என்பதனை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் இன்று உனக்கு நான் எப்பேற்பட்ட நாளாக உருவாக்கி கொடுக்கப் போகிறேன் என்பதனை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாக இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் ஒருவர் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதும் அழிப்பதுமே அதிகபட்ச நேரத்தை ஒதுக்கி சொந்த விஷயங்களை பற்றி கண்டுகொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்பதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் தன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று ஒரு நொடி சிந்தித்திருந்தால் இன்று அவர்களின் வாழ்க்கை உச்சத்தை தொட்டிருக்கும். என் தங்கமே, இதுபோன்று சிந்தனைகளால் தான் மனிதனினுடைய வாழ்க்கை பின் தங்கி கொண்டிருக்கின்றது. அடுத்தவரோடு என்னாலும் ஒப்பிட்டு பார்ப்பது, அடுத்தவர்கள் என்ன வைத்திருக்கின்றார்கள், நம்மிடத்தில் அது இல்லையே என்று ஏக்கம் கொள்வது, இப்படி ஒவ்வொரு நாளும் புது புது சிந்தனைகளோடு மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பதனால்தான் உண்மையாகவே என்ன செய்தால் இவையெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதனை மறந்து விடுகின்றான். அவனைப் போல வாழ வேண்டும், இவனைப் போல வாழ வேண்டும் என்று நினைப்பதை நான் தவறென்று சொல்லவில்லை. அதற்கான முயற்சிகள் உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் எதுவுமே தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள் என்று ஏக்கத்தை மட்டும் மனதில் வைத்துக் கொள்வது மிகவும் தவறான விஷயமல்லவா?
என் தங்கமே, தலையில் இருக்கின்ற வரை அந்த முடியை பார்த்து அழகுபடுத்தி ரசிக்க தெரிந்த மனிதன் தரையில் அந்த முடி விழுந்து விட்டால் அதை அருவருப்போடு பார்ப்பான். எதுவாக இருந்தாலுமே இருக்கின்ற இடத்தை பொறுத்துதான் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக எப்பொழுதுமே வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில விஷயங்களை நீ ரசிக்க பழக வேண்டும். உன் வாழ்க்கையை அழித்து விட்டார்கள், உனக்கு அதை செய்து விட்டார்கள், எனக்கு இப்படியெல்லாம் உணர்வுகள் இருக்கின்றது என்று சொல்லி புலம்புகின்றாயல்லவா? அந்த நேரத்திற்குள்ளாக ஒன்றை மட்டும் நீ உணர்ந்தாயா என்று சொல்லிப்பார். இப்படியெல்லாம் சிந்தித்து கொண்டிருக்கின்ற நேரத்திற்குள் எத்தனையோ நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது. ஆனால் எத்தனை நல்ல விஷயங்கள் நடந்தாலும் உன்னை சுற்றி நடந்த இந்த ஒரு கெட்ட விஷயம் அத்தனை நல்லதையும் உனக்கு கெட்டதாக மாற்றிவிட்டது. அதனால் என் குழந்தை, முழுமையான மனவேதனையை நீ தூக்கி சுமந்தாய். எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்று யோசிக்கின்ற நீ எந்த விதத்திலெல்லாம் செலவுகளை குறைக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் யோசிப்பது கிடையாது. தேவைகளை குறைத்து கொண்டாலே நிச்சயமாக பலவற்றை உன்னிடத்தில் அதிகமாக சேமித்து வைத்திருக்க முடியும். என் தங்கமே, ஒரு விஷயம் நீ தெளிவாக புரிந்து கொள். செய்வினைகள் என்பது ஒருவர் உனக்கு செய்யலாம். ஆனால் அதை உன்னுடைய மனது ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது உன்னை வந்து தீண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் மனது தைரியமும் நிச்சயமாக நம்பிக்கையோடும் தெய்வம் உன்னோடு இருக்கின்றது என்ற எண்ணத்தோடும் இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு செய்வினைகளோ எந்த விதமான சூழ்நிலைகளும் உன்னை நெருங்காது. ஏவல் பில்லி சூனியம் எதுவும் உன் அருகில் கூட வந்து விடாது. எப்பொழுது இதையெல்லாம் நமக்கு செய்து விட்டார்களே, நமக்கு பயமாக இருக்கின்றதே, இது நம் வாழ்க்கையை என்ன செய்யும் என்று நினைத்து விட்டால் அது உன்னை தொடாமல் செல்லாது. நம்பிக்கையும் தைரியமும் தெய்வ துணையும் உனக்கு இருக்கும் பொழுது எதுவுமே உன்னை எதுவும் செய்து விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இன்று எப்படி இந்த செய்வினை கட்டுகள் உன்னை விட்டு அவிழப் போகின்றது என்று பார்க்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இன்று நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் மனதில் தைரியத்தோடு தொடங்கு. என்ன நடந்தாலும், எத்தனை எதிர்வினைகள் என் முன்னால் வந்து நின்றாலும் அத்தனையையும் நான் உடைத்தெறிவேன் என்ற தன்னம்பிக்கையை உனக்குள் நீயே வளர்த்து கொள்.
என் குழந்தையே, எதிரில் நிற்பவன் நீ பயப்படுகிறாய் என்று தெரிந்தவரை மட்டும்தான் துணிச்சலாக நின்று கொண்டிருப்பான். நீயும் எதிர்க்க தொடங்கிவிட்டாய் என்று தெரிந்துவிட்டால் அவன் அங்கிருந்து ஓட்டமெடுக்கத்தான் ஆரம்பிப்பான். அதுபோலத்தான் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த செய்வினைகளும் செய்ய நினைப்பவரையே எதிர்த்து சென்று அது அடித்து தாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எந்த ஒரு சூழ்நிலைகளும் உன்னை காயப்படுத்தாமல் திரும்ப சென்றுவிடும். என் தங்கமே, நமக்கு எதுவும் தெரியவில்லை என்று நினைப்பதை விட உன்னை எதுவும் நெருங்கவில்லை என்று நீ முதலில் நம்பு. என் தங்கமே, ஒவ்வொரு நாளிலும் முதலில் உன் மனதிற்குள் தெளிவு இருக்க வேண்டும். இந்த நாள் நல்ல நாளாக முடிய வேண்டும் என்று நினைக்கின்ற நீ அதற்குள்ளேயே எனக்கு யாரும் எதுவும் செய்துவிடக் கூடாது என்றும் நினைத்து பயப்படுகின்றாய். நல்ல நாளை உருவாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அதை உனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் தருவதை நீ சரியான நேரத்தில் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நிச்சயமாக எப்பொழுதும் தெளிவாக இரு. என் தங்கமே, எல்லோருக்குமே தெய்வம் நமக்கு துணையாக இருக்கின்றதா என்ற சந்தேகம் வரலாம். ஆனால் அந்த சந்தேகம் உனக்கு ஒரு பொழுதும் வரக்கூடாது. ஏனென்றால் நீ ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நேரத்திலும் என்னை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா யார் என்று நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நல்ல நேரத்தை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்காமல் போய்விடுவேனா? அதனால் எதை பற்றிய சந்தேகமும் உனக்கு ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. உன்னுடைய முயற்சிகள் மட்டும் எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ இப்பொழுது சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். தெய்வத்தின் மீதிருக்கின்ற நம்பிக்கையையும் அந்த பாதையில் நீ அழைத்துச் செல்லும் பொழுது எதிரில் வருகின்ற எந்த ஒரு துர்சக்தியும் உன்னை நெருங்காமல் சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த காலம் உனக்கு இன்னமும் நிறைய பாடங்களை தர காத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் கடைசியில் அந்த கஷ்டங்களை தாங்கும் பொழுது நீ என்ன சொல்கின்றாய் தெரியுமா? எனக்கு எல்லாம் பழகிவிட்டது என்று ஒற்றை வார்த்தையில் அதை நீ சொல்லி முடித்து விடுகின்றாய். பழகிவிட்டது என்று சொல்வதற்கு காரணம் ஆயிரம் ஏமாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்ததுதான். என் தங்கமே, எப்படி புன்னகையும் மௌனமும் மிக பெரிய ஆயுதங்கள் என்பதை உணர்ந்து கொள்.
புன்னகை உனக்கு பல பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். மௌனம் உனக்கு பல பிரச்சனைகளை வராமல் தடுத்து நிறுத்தும். அதனால் எப்பொழுதுமே புன்னகைத்து கொண்டு இரு. இந்த நாளை உன்னுடைய புன்னகையோடும் தேவையற்ற இடங்களில் அதிகம் பேசாமலும் உன்னுடைய மௌனத்தை அங்கே கொடுத்து என் குழந்தை நல்லபடியாக கடந்து வா. எந்த வினைகளும் உன்னை எதுவும் செய்யாமல் அம்மா உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, சந்தோஷம் என்பது நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னிடத்தில் கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கி விடுவாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.